வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் மிளகு கறி. இந்த சிக்கன் மிளகு கறி செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய்,
அன்னாச்சி பூ இதழ் ரெண்டு, சிறிதளவு பட்டை, கல்பாசி பூ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து அஞ்சு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை நேர் நேராக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஐம்பது கிராமு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து போட்டோம்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் வாசம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இப்போ நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் சேர்த்தடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். நல்லா சுருள சுருள வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்து விட்டுறலாம். நம்ம இந்த மாதிரி கலந்து விடையிலேயே நல்லா சிக்கன் வெந்துடும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூனு தயிர் சேர்த்துக்குவோம். தயிர் சேர்த்து இப்போ அதையும் கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கலந்து மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சுருவோம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் அரை டம்ளரு தேங்காய் பால் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு வாசத்தோட சிக்கன் மிளகு கறி ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடுவோம். டேஸ்ட்டு வாடை சும்மா சூப்பராக இருக்கும். சிக்கன் வாங்கினா இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.